வணக்கம். குருவே சரணம். பண்டிட் எம்ஜிபி, நாற்பத்தி ரெண்டு வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர், யந்திர மந்திர தந்திர சித்தயோக பயிற்சியாளர். இருபத்தையாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் நாலு தேதி வரை கொல்லிமலையிலே தெய்வீக மந்திர தீட்சை அளித்துள்ளோம். இந்த பதிவு என்னன்னா, உங்க ஜாதக நோட்டை எடுத்து வச்சுக்கோங்க. உங்க ஜாதக நோட்டில் எந்த கிரகமாவது வக்கரமாகி இருந்தால், வக்ரம்னா என்ன? சூரியன் நின்ற இடத்துல இருந்து அஞ்சு ராசி வரைக்கும் இருக்கிற கிரகங்கள் வக்ரம் இல்லை. ஆறாவது ராசியில, அதாவது அஞ்சரை ராசிக்கு மேலே பதினஞ்சு டிகிரிக்கு மேலே இருக்கிற எந்த கிரகம் இருந்தாலும் எட்டாவது எட்டாவது கட்ட வரைக்கும் இருக்கிற எல்லா கிரகமுமே வக்ரமாகும். இது வக்ரம். உங்க ஜாதகத்திலே வக்ரம் எழுதியிருப்பாங்க. அப்படி இருந்தா அந்த கிரகம் தன்னுடைய இயல்புக்கு நேர்மாறான வகையில் வேலை செய்து கொண்டிருக்கும். இப்போ குரு வக்ரம் நல்லவர், ஆனால் கெடுதலா வேலை செய்வார். சுக்கிரன் வக்ரம் நல்லவர், ஆனால் கெடுதலா வேலை செய்வார். அப்போ அந்த வக்ர நிவர்த்திக்கு செலவு இல்லாம மிக எளிமையான பரிகாரம் என்ன? ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பாக உள்ள ஒரு ஸ்தலம் இருக்குதுங்க, தமிழ்நாட்டிலே இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவக்கரை வக்ரகாளி அம்மன் கோவில். இந்த திருவக்கரை வக்ரகாளி அம்மன் கோவில்ல போய் உங்க ஜாதக நோட்டை எடுத்துட்டு போங்க. ஏதாவது ஒரு ராகு காலம், செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ ராகு காலம் மிகவும் சிறப்பு. முடியல எந்ததா என்றாவது ஒரு நாள் அந்த வரக்கூடிய ராகு காலத்தில் உங்க ஜாதக நோட்டையும் எடுத்துட்டு போங்க. அங்க உள்ள வக்ரகாளி பீடத்துல போய் வக்ரகாளி அம்பாளுடைய பாதத்துல அந்த நோட்டை வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி மாலை வாங்கி போடலாம், அல்லது ரோஸ் மாலை வாங்கி போடலாம். உங்களால் முடிஞ்ச மாலையை வாங்கி போட்டு தேங்காய் பழம் வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த நோட்டை திரும்ப வாங்கி மடியில வச்சு, அம்மா தாயே, என் ஜாதகத்தில் உள்ள வக்ர கிரகங்கள் அனைத்தும் வக்ரம் இன்றுடன் நிவர்த்தியாகி எனக்கு சிறப்பாக வேலை செய்ய வேண்டும் வேண்டிட்டு வாங்க. அந்த வக்ரம் நிவர்த்தியாகிவிடும். அங்கு குண்டலினி சித்தரனுடைய ஜீவசமாதி வேற இருக்கு. அதனால் உங்கள் உடம்பில் உள்ள தேகத்தில் உள்ள நோய்களும் நீங்கும். முயற்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். எல்லாம் வல்ல அந்த தாய் உங்கள் ஜாதகத்தில் உள்ள வக்ர கிரகங்களை தோஷ நிவர்த்தி செய்து அருள வேண்டும் என்று வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி. Pandit M G P, forty two years experience astrology and trainer.